வாய்ஸ் ஆஃப் டிஎன் நடத்தும் கருத்தரங்கம் நீதி கெட்டது யாரால்? உரையாற்றுவோர் பேராசிரியர் மோகன் கோபால், தோழர் பாலன், தோழர் மருதையன். ஒருங்கிணைப்பு தோழர் மத்தூர் சத்யா. நாள் மூன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை மாலை ஐந்து முப்பது மணிக்கு. இடம் அன்பகம் தேனாம்பேட்டை. அனைவரும் வருக.
AranSei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதனறிவழகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் வல்லம் பசீர் அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
தொடர்ச்சியாக மூன்று முறை OPS அவர்கள் வந்து தமிழக முதல்வரை சந்தித்து இருக்கிறார். இன்னும் ஒரு பெரிய பிரேக்கிங். காலையில வாக்கிங் போகும்போது சந்திச்சார் அப்படின்போது ஒரு எதேச்சியா சந்தித்தார் என்பது போல அது பேசப்பட்டுச்சு. அப்புறம் பார்த்தா மதியம் பூங்கொத்தோட வீட்டுக்கே போயிட்டாரு. அப்புறம் பார்த்தா இன்னைக்கு காலையில மறுபடியும் வாக்கிங்ல சந்திக்கிறாரு. ஏதோ இருக்குது ஏதோ இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. என்ன இருக்குது, என்ன நடக்குது?
ஓ பன்னீர்செல்வம் தமிழ்நாட்டுக்கு வருகை தந்த மோடியை சந்திப்பதற்கு தவம் கேட்டார். சந்திப்பதற்கு நேரமெல்லாம் கேட்கவில்லை. உங்களை சந்திக்கிற வாய்ப்பு கிடைத்தால் அது எனக்கு பாக்கியம் என்று அவர் எழுதியிருந்த கடிதம். சுயமரியாதை என்று இன்றைக்கு அவர் பேசுகிறார் அல்லவா? சுயமரியாதை உணர்வு இருக்கிற ஒரு மனிதனால் இப்படி கடிதம் எழுத முடியுமா என்று கேட்டால் நூறு விழுக்காடு இப்படி ஒரு கடிதத்தை எழுத முடியாது. சுயமரியாதை என்றால் கிலோ என்ன விலை என்று கேட்கக்கூடிய ஒருவரால் தான் இப்படி ஒரு கடிதத்தை எழுத முடியும். அவர் என்ன வானத்திலிருந்து இறங்கி வந்திருக்கிற தேவ தூதரா மோடி? இல்லையே. அவர் ஒரு மக்கள் பிரதிநிதி, இந்த நாட்டினுடைய பிரதமர், அவ்வளவுதான். வாய்ப்பு கிடைத்தால் சந்தியுங்கள், இல்லை என்று சொன்னால் உங்களுடைய பணியை நீங்கள் செய்யலாம். ஆனா உங்களை சந்திக்கிற வாய்ப்பு கிடைத்தால் அது எனக்கு பாக்கியம் என்றெல்லாம் காலில் விழுந்து நக்கிய OPS கடைசி வரை வாய்ப்பு கிடைக்கவில்லை என்று தெரிந்ததற்கு பிறகு தன்னுடைய ஆதரவாளர்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிற ஒரு ஆறு ஏழு பேரை அழைத்து ஒரு கூட்டத்தை நடத்தினார். அந்த கூட்டத்தினுடைய முடிவில் அவர் கூட பேசவில்லை. நன்றாக நீங்கள் கவனிக்க வேண்டும். தெம்பு, திராணி இவையெல்லாம் அரசியலில் இல்லாத ஒரு மனிதராக ஓ பன்னீர்செல்வம் வெளிப்படுகிறார் என்பதற்கு உதாரணம் என்ன என்று கேட்டால், பண்ருட்டி ராமச்சந்திரனை பேச வைத்தார் பன்னீர்செல்வம். பண்ருட்டி ராமச்சந்திரன் தான் பேசினார். இவர் பக்கத்தில் இருந்து கொண்டு தலையை தலையை ஆட்டிக்கொண்டே இருந்தார். எப்படி அமித்ஷா கூட்டணியை அறிவிக்கிற போது edappadi பழனிசாமி பக்கத்தில் உட்கார்ந்து கொண்டு தலையை ஆட்டினாரோ அதே போல பன்னீர்செல்வம் தலையை தலையை ஆட்டி கொண்டிருந்தார். அரசியல்ல ஒரு விஷயம் ரொம்ப முக்கியம் சார். நீங்க வந்து வெற்றி பெறீங்க தோல்வி அடைகிறீங்கிறத தாண்டி இருப்பை தக்க வைத்துக் கொள்வதற்குல்ல அது ரொம்ப பிரதானம். இத்தனை நாட்களாக ஓ பன்னீர்செல்வம்னு ஒரு சப்ஜெக்ட் இருந்தது தமிழ்நாட்டு அரசியல்ல யாருக்காவது நினைவுக்கு வந்ததா? எங்காவது அதை பத்தி செய்திகள் இருந்ததா? இல்ல. ஆனா இப்ப திடீரென செய்திகள் வருதுன்னா காரணம் என்னன்னா, முதலமைச்சரை போய் ரெண்டு முறை சந்திச்சுட்டு இன்னைக்கு காலையில நடைபயிற்சியில சந்திச்சதாக வருகிற செய்தி தான். அப்போ தன்னுடைய இருப்பு மீண்டும் தமிழ்நாட்டு அரசியலில் காட்டப்பட்டு விட்டதாக ஓ பன்னீர்செல்வம் உணர்கிறார். நாளைக்கு காலையிலும் சிஎம் வாக்கிங் போற வழியில திரும்ப இவரும் வாக்கிங் போவார். ஏன்னா நாளைக்கு அது ஒரு செய்தி ஆகும் பாருங்க. இப்ப ஓ பன்னீர்செல்வத்தினுடைய நிலைப்பாடு என்ன?
பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து கூட்டணியிலிருந்து வெளியேறிட்டாரு. அப்ப முதலமைச்சரை போய் சந்திக்கிறார். முதலமைச்சரை சந்திக்கிறதனுடைய நோக்கம் என்னன்னா, குருமூர்த்தி அஜெண்டா இல்லாம ஓ பன்னீர்செல்வம் இயங்க மாட்டார். பாரதிய ஜனதா கட்சியினுடைய கண்ணசைவு இல்லாம ஓ பன்னீர்செல்வம் இயங்க மாட்டார். அப்ப இது என்ன? இது ஒரு இடைக்கால ஏற்பாடு. edappadi பழனிசாமியை மிரட்டுவதற்கு ஓ பன்னீர்செல்வத்தை தனியாக வைத்திருக்கிறது பாஜக. இதுதான் யதார்த்தமான உண்மை. edappadi பழனிசாமியை ஏன் மிரட்டணும்? அன்வர் ராஜா ஒரு ஸ்டேட்மெண்ட் சொன்னார், ரொம்ப முக்கியமான ஸ்டேட்மெண்ட். அந்த ஸ்டேட்மெண்ட் என்ன சொன்னாருன்னா, பாஜக கூட்டணியில் இருந்ததால் நீங்கள் வெளியேறி விட்டீர்களான்னு கேட்டாங்க. அதுக்கு அவர் சொன்னாரு, இல்ல இல்ல, பாஜகவோடு கூட்டு ஏற்கனவே நிறைய முறை வச்சிருக்கு அதிமுக. ரெண்டாயிரத்தி நாலுல அம்மாவே கூட்டு வச்சாங்க, பிறகு அம்மாவே அது தவறுன்னு சொன்னாங்க, நான் அதனாலெல்லாம் வெளியேறல. கடந்த காலங்களில் பாரதிய ஜனதா கட்சிக்கு இடங்களை பிரித்து கொடுக்கிற இடத்தில் அதிமுக இருந்தது. டிமாண்ட் பண்ண முடியாது பாஜகவால. அங்க இத்தனை இடம் தர்றோம்னா அத்தனை இடத்தை ஏத்துக்கிட்டு அவங்க போட்டியிடணும். ஆனா இப்ப அப்படி இல்ல, பாஜக பிரித்து கொடுக்கிற இடங்களில் அதிமுக போட்டியிட வேண்டிய நிலைக்கு அதிமுக தள்ளப்பட்டிருக்கு. கூட்டணி ஆட்சின்னு பேசுறாங்க, தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி தான் அமைய போகுதுன்னு பேசுறாங்க. அதை கூட கண்டித்து பேச முடியாத இடத்தில் அதிமுக இருக்கு. இந்த டிராஸ்டிக் சேஞ்ச் தான் அதிமுகவினுடைய தன்மையை மாற்றியதான் நான் உணர்றேன், அதனால என்னால அந்த கட்சியில நீடிக்க முடியலன்னு சொன்னார். இப்ப இது நாளைக்கு எப்படி வேண்டுமானாலும் மாறும். எப்படி மாறும்? edappadi பழனிசாமி இந்த தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிக்கிற அதிமுகவினுடைய உதிரிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து கொண்டால் அதிமுக வலிமை பெற்றதை போன்ற ஒரு தோற்றம் ஏற்பட்டுரும். அப்படி ஏற்படுகிற போது edappadi பழனிசாமி மீண்டும் பாஜகவுக்கு தொகுதியை பிரித்து கொடுக்கிற நிலைக்கு வந்தா என்ன செய்வது அப்படிங்கிற ஒரு கேள்வி பாரதிய ஜனதா கட்சிக்கு இருக்கு. ஒண்ணு. ரெண்டாவது, சிம்பல் சம்பந்தப்பட்ட வழக்க ஓபிஎஸ் காரணம் காட்டித்தான் அவங்க எதையாவது செய்து ஒரு அழுத்தத்தை அதிமுகவினுடைய தலைமைக்கு கொடுக்க வேண்டியிருக்கு. அப்போ ஒரு அழுத்தத்தை கொடுப்பதற்கு இங்கே ஒரு ட்ரம்ப் கார்டு தேவைப்படுது. அந்த ட்ரம்ப் கார்டு தான் ஓ பன்னீர்செல்வம். அப்புறம் எதுக்கு சார் திமுக தலைவரை வந்து சந்திச்சாங்கன்னா, நான் சொன்ன இந்த லைம் லைட் பாலிடிக்ஸ் தான். அரசியலில் தன்னுடைய இருப்பை தக்க வைத்து பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறோம்னா ஒரு நாள்ல செய்தி முடிஞ்சிடும். இப்ப முதலமைச்சரை சந்திச்ச பிறகுதானே நீங்கள் நானும் உட்கார்ந்து இதை விவாதிக்கிறோம். ஊடகங்கள் பூரா இதை செய்தியாக பேசுறாங்களே, நீண்ட நாட்களுக்கு பிறகு லைம் லைட்ல வந்திருக்கிறார்ல, இதற்காக போய் சந்தித்தார். நிச்சயமாக திமுக கூட்டணியிலோ அல்லது திமுகவிலோ ஐக்கியமாக முடியாது ஓ பன்னீர்செல்வம். திமுக அதை ஏற்காது. காரணம் என்னன்னு கேளுங்க. ஓ பன்னீர்செல்வம் என்கிற மனிதருக்கு சுயமாக சிந்திக்கிற எந்த ஆற்றலும் கிடையாது. தன்னுடைய மகனே தனக்கு எதிராக இருக்கிற ஒரு அரசியல்வாதி, தனக்குன்னு ஒரு ஆதரவாளர் இருக்காருன்னு சொல்ல சொல்லுங்க. அங்க இருக்கிறவங்க பூரா edappadi பழனிசாமியினுடைய நடவடிக்கை பிடிக்காம வந்தவங்க, இவருக்கு ஆதரவாக வந்தவங்க இல்ல. டெல்டா பகுதியில் இருக்கிற வைத்திலிங்கத்திலிருந்து மனோஜ் பாண்டியன் வரை இவரோடு இருப்பவர்கள் எல்லாம் எப்படிப்பட்டவர்கள் என்று சொன்னால், edappadi பழனிசாமியினுடைய தலைமையை ஏற்க முடியாது. edappadi பழனிசாமிக்கு என்ன தெரியும், எங்களை எல்லாம் கலந்து ஆலோசிக்காம அவர் தனித்து முடிவெடுக்கிறாரு, அதை எப்படி நாங்க ஏற்க முடியும்னு கேக்குறாங்கல்ல, அவங்கதான் இவர் பின்னால அணி சேர்ந்து வந்திருக்காங்க. இவரோடு இருந்தவர்கள் எல்லாம் ஜேசிடி பிரபாகரனிலிருந்து பெங்களூரு புகழேந்தி வரைக்கும் இன்னைக்கு எங்க இருக்கிறாங்க? அவங்க தனியா ஒரு நாலாவது அணி கட்டிட்டாங்க. அதிமுகவுக்கு நாலாவது அணி ஒண்ணு இருக்கு. அதுதான் இவங்களை எல்லாரையும் சேர்த்து வைக்கிறதுக்காக ஒரு அணி. தினகரன் தலைமையில ஒரு அணி, பன்னீர்செல்வம் தலைமையில ஒரு அணி, K C Palaniswami J C D Prabhakaran ஒரு அணி, Edappadi பழனிசாமி ஒரு அணி. இப்ப இந்த நாலு துண்டுகளாக நிக்கிறாங்கல்ல, இந்த நாலு துண்டையும் சேர விடாம பாத்துக்கிறது பாஜகவினுடைய மிகப்பெரிய பணியாக இருக்கு. அந்த பணியைத்தான் பாரதிய ஜனதா கட்சி செய்திருக்கு. ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்தது குருமூர்த்தி, ஸ்கிரிப்டை எழுதி கொடுக்க சொன்னது ஆர் எஸ் எஸ், அந்த ஸ்கிரிப்டை செயல்பாட்டுக்கு கொண்டு வந்திருப்பது பன்னீர்செல்வம். பன்னீர்செல்வம் இது வரைக்கும் சுயமா எந்த முடிவும் எடுத்ததே கிடையாது.
நீங்க அப்படி சொல்றீங்க, ஆனா அவருக்கு வந்து பண்ருட்டி ராமச்சந்திரன் என்ற ஒரு ஆலோசகர் இருக்கிறார். அவர் வந்து தந்தி டிவி பேட்டியில ஓப்பனா சொல்றார், பிஜேபியோட இருக்கிறது என்டிஏ கூட்டணி என்பதே தமிழ்நாட்டுக்கு ஆபத்து, நான் அண்ணா வழியில் வந்தவன், தமிழ்நாட்டுக்கு இது தேவையில்லாத கூட்டணி, அதிமுக அழிய போகிறது, பிரதான இடத்தில் இனி அதிமுக இருக்க போகாது, அந்த இடத்துல வந்து டிவிகே வரப்போகுது அப்படின்ற மாதிரி சொன்னார். சூசகமாக டிவிகே கூட்டணிக்கு ஓபிஎஸ் போகலாம் என்பது போலவும் அந்த பேச்சு இருந்தது. ஆக அவங்க கூட்டணியிலிருந்து வெளியே வர போறாங்கிறதையும் சொல்லிட்டு எங்களுக்கு ஆல்டர்னேட் இருக்குது அப்படின்றதையும் காட்டுறாங்க. அப்படித்தானே பேச்சு இருந்தது.
இல்ல, அதாவது இந்த ஸ்கிரிப்ட் கூட பாஜகவினுடைய ஸ்கிரிப்ட் தான். என்ன எதுக்கு எடுத்தாலும் பாஜகவோட ஸ்கிரிப்ட்னே சொல்றேன்னு நீங்க நினைக்க கூடாது. உண்மை அதுதான். விஜய்க்கு யார் பின்னால் இருந்து இயக்குகிறார்கள் என்பது நல்லா எல்லாருக்குமே தெரியும். விஜயால மூணு நிமிஷம் மேடையில நின்று தான் எதுக்காக இந்த மேடைக்கு ஏறி இருக்கோம்னே பேச முடியல. திமுக எதிர்ப்புன்னு சொல்ற விஜயால திமுக எதிர்ப்பை கூட மக்களிடத்துல கொண்டு போய் சேர்க்க முடியல. அப்ப விஜய் என்னவாக இங்க இயங்குறாருன்னா, ரெண்டு கை இருக்குல்ல, வலது கை இடது கைன்னு ரெண்டு கை இருக்குல்ல, வலது கையால அடிச்சா வலிக்கும் கொஞ்சம். அந்த அடி யாருக்குன்னா திமுகவுக்கு. திமுகவை வலிமையாக எதிர்ப்பதை போல காட்டுறாரு. ஆனா பாஜக எதிர்ப்ப எளிமையாக காட்டுறாரு. வலிமையாக அவரால் காட்ட முடியல, காட்ட முடியாது. அதுதான் யதார்த்தமான உண்மை. அவர் பாஜகவினுடைய எல்லா வகையிலும் பாஜக கொடுக்கிற செயல் திட்டத்தை செயல்படுத்துகிற ஒரு இடத்துக்கு வந்து நிற்கிறாரு. அவர்களுடைய பேச்சுக்கள், அவர்களுடைய செயல்பாடுகள், அவரோடு வந்து நிற்பவர்கள் எல்லாம் அப்படித்தான் இருக்காங்க. இப்ப இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் ஒண்ணு இருக்கு. நான் கேட்கிறேன், பண்ருட்டி ராமச்சந்திரன் சொல்றாருல்ல, பாஜக பெருங்கேடு, என்டிஏ கூட்டணியில யார் இருந்தாலும் அது ஆபத்து தானே. இத்தனை நாளா நீங்க இருந்தப்ப தெரியலையா? பலாப்பழத்தை தூக்கிக்கிட்டு ராமநாதபுரத்துக்கு போனப்ப தெரியலையா? இன்றைக்கு தான் அந்த கட்சி பால்பட்டு போயிருச்சா? இன்னைக்கு தான் அந்த கட்சி பாசிச சிந்தனையோடு வந்துருச்சா? இன்னைக்கு தான் அந்த கட்சி மாநில சுயாட்சிக்கு எதிராக பேசுதா? இத்தனை நாளா நீங்க எங்க இருந்தீங்க? தூங்கிக்கிட்டு இருந்தீங்களா? பண்ருட்டி ராமச்சந்திரன் அவருக்கு அரசியல் தெரியாம இருந்ததா இவ்வளவு நாள்? இன்னைக்கு காலையில தான் திடீர்னு கண் விழித்து பார்த்து அரசியல் என்னன்றத யூகித்தாரா? அப்போ உங்களுக்கு தேவைப்படுகிற போது நீங்க கூட்டணி வைக்கிறீங்க. அப்போ ஒரு சந்தர்ப்பவாதம் இல்லையா அது? சார், ஒரு விஷயம், அதாவது அதிமுகவை கபலீகரம் செய்து அறுபது சதவீத பணி முடிஞ்சிருச்சு. தேர்தலுக்கு பிறகு மீதம் இருக்கக்கூடிய நாற்பது சதவீத பணி முடிஞ்சிரும். பாஜக அந்த வேலையை செவ்வனே செய்து முடிச்சிடும். இப்ப அடுத்த கட்டம் என்ன? விஜய்க்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அஜெண்டாவே என்னன்னா, இப்படி ஒரு அணியை கட்டி கொண்டு நிற்க வேண்டும். அப்பதான் விஜய் ஒரு எமர்ஜிங் ஃபோர்ஸ்ன்னு மக்கள் நம்புவாங்க. ஏன்னா இங்க மூன்றாவது அணின்னு சொல்லிக்கொண்டு நான் தான் மாற்றுன்னு சொல்லி கொண்டு வந்த சீமான் ஜோக்கர் ஆயிட்டாரு. இப்ப மூன்றாவதா ஒருத்தர் வராருன்னு சொல்லி ஒருத்தரை இங்க கொண்டு வந்து காட்டணும். ரஜினியை காட்டுவதற்கு முயற்சித்தார்கள், ரஜினி வரல. இப்ப விஜய் வந்திருக்கார். வந்ததற்கு பிறகு விஜய்க்கு ஏதோ ஒரு பெரிய வாக்கு சதவீதம் இருப்பதை போலவும் மக்கள் செல்வாக்கு இருப்பதை போலவும் ஒரு தோற்றத்தை உருவாக்குவதன் மூலமாக அதிமுகவினுடைய வெற்றிடத்தை பாஜக நிரப்ப முடியாது. நீங்க நல்லா தெரிஞ்சுக்கங்க. நீங்க வந்து ராஷ்டிரிய சுயம் சேவக் என்கிற அமைப்பு தான் ஆர் எஸ் எஸ், விஸ்வ ஹிந்து பரிஷத் என்கிற அமைப்பு தான் விஹெச்பி. இந்த ரெண்டு அமைப்பும் தமிழ்நாட்டுக்குள்ள கால் பதிக்க முடியலையே. அதனாலதானே உருமாறிய ஒரு அமைப்பு இந்து முன்னணி நீங்க தேவைப்பட்டுச்சு. அப்போ நீங்க உங்க பேரை சொல்லி இங்க வர முடியல, உங்க கொள்கையை சொல்லி இங்க வர முடியுமா? பாஜக உங்களுடைய கொள்கையை சொல்லி இங்க வர முடியாதுன்னு தெரியும். அப்ப யாரை கொண்டு வருவது? அதிமுகவை கபலீகரம் செய்ததற்கு பிறகு அந்த இடத்தை எட்டு நிரப்புவதற்கு யாராவது ஒருவர் தேவைப்படுறாருல, அது விஜயாக இருக்கும்னு பாஜக நினைக்குது. ஆனா மக்கள் விஜயை நம்புவாங்கன்னு பாஜக நினைக்கிறது தான் பாஜகவுக்கு தமிழ்நாட்டு அரசியல் தெரியலங்கிறதுக்கான ஆதாரம். இன்னொன்று, ஓ பன்னீர்செல்வம் என்கிற மாபெரும் தலைவர் போய் விஜய்க்கு பக்கத்துல நின்னுட்டாருன்னா பெரிய மக்கள் செல்வாக்கா? ஓ பன்னீர்செல்வத்தால தன்னுடைய சொந்த சமூக மக்கள் பெரும்பான்மையாக வசிக்கிற இடத்துல மொத்த செல்வாக்கையும் பயன்படுத்தி தன்னுடைய பொருளாதார பலத்தை எல்லாம் பயன்படுத்தி ஆள் அம்பு சேனை என்று சொல்வார்களே அவ்வளவையும் கொண்டு வந்து ராமநாதபுரத்துல இறக்குனார் சார். ஒரு சாதாரண அரசியல் பின்புலம் இல்லாத நபர் நவாஸ்கனி அவரிடத்துல தோத்து போனார். நீ முன்னாள் முதலமைச்சர், அவர் வெறும் நாடாளுமன்ற உறுப்பினர் தான். நீ நாடறிந்த அதிமுகவினுடைய பொருளாளராக இருந்தவர், நீங்க நாடறிந்த அதிமுகவினுடைய ஒருங்கிணைப்பாளர், அதாவது தலைமை பதவியில இருந்தீங்க. நீங்க சொல்ல போனா எம்ஜிஆர், ஜானகி, ஜெயலலிதா இந்த வரிசையில் பன்னீர்செல்வம் இருந்தார். அவர் தான் ஒருங்கிணைப்பாளர். அவருக்கு பிறகுதான் பொதுச் செயலாளர் ஆனாரு. யாரு? Edappadi பழனிசாமி. அப்போ Edappadi பழனிசாமிக்கு முன்பே அந்த பொறுப்பை அலங்கரித்தவர் ஒருங்கிணைப்பாளர் தானே சார் டாப்பு. அதுக்கு அடுத்து தானே சார் செகண்ட் லெவல் தானே சார் இதே ஒருங்கிணைப்பாளர். அதனால தானே சார் இரட்டை தலைமை வேணான்னு ஒற்றை தலைமைக்கு அவங்க போனாங்க. அப்ப அந்த இடத்துல இருந்த நீங்க படுதோல்வியை ஒரு சாதாரண நாடாளுமன்ற உறுப்பினர், நாடு முழுக்க பெரிய அளவுல பரிச்சயம் இல்லாத ஒரு முஸ்லீம் லீக்கினுடைய கேண்டிடேட் கிட்ட போய் நீங்க தோத்து போறீங்க அப்படின்னா உங்களுடைய மக்கள் செல்வாக்கு என்னங்கிறது, அதிலும் குறிப்பா பாரதிய ஜனதா கட்சிக்கு மிகப்பெரிய வாக்கு வங்கி இருக்கிற பகுதியாக சொல்லப்படுகிற ராமநாதபுரத்துல அதிமுகவுக்கு அடர்த்தியான வாக்கு வங்கி, உங்க சமூக வாக்கு வங்கி. நீங்க ஏற்கனவே தர்மர்னு ஒருத்தரை நாடாளுமன்றத்துக்கு மேலவைக்கு தேர்ந்தெடுத்திருக்கீங்க, அவருடைய செல்வாக்கையும் பயன்படுத்துறீங்க. உங்களுடைய அருகில் இருக்கக்கூடிய எல்லா தலகர்த்தர்களையும் கொண்டு போய் களத்துல இறக்குறீங்க, உங்க சொந்த பந்தத்தை கொண்டு போய் களத்துல இறக்கி, இவ்வளவும் செய்தும் பயன் இல்லையே. அப்போ ஓ பன்னீர்செல்வத்தினுடைய செல்வாக்கு என்ன? ஓ பன்னீர்செல்வத்துக்கு வேலூர்ல ஆள் இருக்கா?
ஓ பன்னீர்செல்வத்துக்கு தருமபுரியில ஆள் இருக்கா? ஓ பன்னீர்செல்வத்துக்கு கோயம்புத்தூர்ல ஆள் இருக்கா சார்? குறிப்பிட்ட இந்த தென் மாவட்டத்தினுடைய ரெண்டு மூன்று பகுதி, இன்னும் சொல்ல போனா சொந்த ஊர்ல ஆள் இருக்கா? தேனி மாவட்டத்துல ஆள் இருக்கா ஓ பன்னீர்செல்வத்துக்கு? பன்னீர்செல்வம் யாராக சார் இருக்காரு? பன்னீர்செல்வத்துக்கு என்ன பொலிட்டிக்கல் பேக்ரவுண்டு, இப்போ என்ன செல்வாக்கு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க? ஒரு செல்வாக்கும் கிடையாது. அப்போ இந்த காளி பெருங்காய டப்பாவை கூட்டு போய் அந்த காளி பெருங்காய டப்பாவுக்கு பக்கத்துல வச்சா அது ஒரு பெரிய மாற்றாக உருவாயிரும்னு பாஜக நினைக்குது பாருங்க. இதுதான் பாஜக தமிழ்நாட்டு அரசியலை புரிந்து கொள்ளாததற்கான ஆதாரம்னு நான் புரிஞ்சுக்கிறேன்.
இதே நேரத்துல தேமுதிகவுடைய தலைவர் பிரேமலதா அவர்களும் வந்து முதல்வர் ஸ்டாலினை போய் பார்த்து அது உடல்நலம் விசாரிப்பதற்காக போயிருந்தாங்க அப்படின்னாலும் கூட அவர் ஒரு வரலாறுலாம் சொல்றார். நாற்பத்தைந்து ஆண்டுகளாக கேப்டனும் அவரும் வந்து நட்பாக இருந்தாங்க, ஒருத்தர் ஒருத்தர் அண்ணன்னு சொல்லிக்கிட்டாங்க. அந்த அத நட்பை புதுப்பிப்பது போல இருந்தது. திமுக கூட்டணிக்கு அவர் வர இருக்கிறார் என்பது போல செய்திகளும் வருது. ஏற்கனவே பாமக ராமதாஸ் அவரும் கியூல இருக்கிறார் அப்படின்றாங்க. அப்படி என்ன திமுகவை நோக்கி இவ்வளவு படையெடுப்புகள், வாய்ப்பு கேட்டா அல்லது வந்து ஒரு பங்களிப்பு செய்யணும் அப்படின்ற மாதிரியா என்ன நடக்குது அங்க?
அரசியல் கட்சிகளுக்கு தேர்தல் வெற்றி என்பது பிரதானமானது. அதுதான் அடிப்படை ஒரு அரசியல் கட்சிக்கு. நீங்க ரொம்ப காலம்லாம் தேர்தல் வெற்றி இல்லாமல் ஒரு அரசியல் கட்சியை வழிநடத்துறதுங்கிறது ஒரு பெரிய சவால். அதற்கு ஒரு மிகப்பெரிய கொள்கை, தத்துவம், கோட்பாடெல்லாம் இருக்கணும். இப்ப தேமுதிகவுக்கெல்லாம் அப்படி ஒன்றும் பெரிய கொள்கை கோட்பாடெல்லாம், தேமுதிக தொண்டனை கூப்பிட்டு உன் கட்சிக்கு என்ன கொள்கைன்னு கேட்டீங்கன்னா கேப்டன் வாழ்கம்மா. உன் கட்சிக்கு என்ன கோட்பாடுன்னா அந்நியார் வந்து விட்டார் வழி நடத்துவதற்கும்பா. இதுதான் அவங்க கட்சிக்கு தெரியும். அப்போ இந்த மாதிரியான ஒரு கட்சி தேர்தல் வெற்றியை மட்டுமே இலக்காக கொண்டு மட்டும்தான் இயங்க முடியும், அடுத்த கட்டத்துக்கு நகர முடியும். ரெண்டாயிரத்தி பதினொன்னுல தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் தமிழ்நாட்டினுடைய எதிர்கட்சியாக இருந்தது. அதன் பிறகு இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏறக்குறைய பதினாலு ஆண்டுகள் எந்த தேர்தல் வெற்றியும் அந்த அமைப்பு பெறல. ரெண்டாயிரத்தி பதினாலு நாடாளுமன்ற தேர்தல் தோல்வி, ரெண்டாயிரத்தி பதினாறுல கொண்டு போய் வைகோ, ஜி கே வாசன் எல்லாரும் சேர்ந்து அவரை படுகொலியில தள்ளினாங்க முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்லி. அதாவது சும்மா இருக்கிறவனை கூப்பிட்டு கோவணம் கட்டி இருக்கிறவனை கூப்பிட்டு நீ எதுக்கு கோவணம் கட்டிருக்க, நீ பட்டு வேட்டி கட்ட வேண்டியவன்னு சொல்லி கூப்பிட்டு உட்கார வச்சு அந்த கோவணத்தையும் அவுத்து நிராயுத பாணி ஆக்கி அனுப்புற கதை அந்த கதை. அப்போ தொடர்ச்சியாக தோல்வி, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தோல்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தோல்வி, இப்படி எடுத்த எல்லா முயற்சிகளும் தோல்வி. மிகப்பெரிய சரிவை அந்த கட்சி சந்திச்சு அந்த கட்சி சிதலமடைஞ்சு போயிருக்கு. இப்ப விஜயகாந்தும் இல்லை. இந்த நேரத்துல ஒரு தேர்தல் வெற்றி தான் அந்த கட்சிக்கு ஒரு புத்துணர்ச்சியை தரும், அந்த கட்சியை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போக முடியும். அப்படிங்கிறப்போ அவங்க ஏற்கனவே அதிமுக கூட்டணியில் அங்கம் வகித்து தோல்வியை தழுவியிருக்காங்க. அதிமுகவுக்கு என்ன செல்வாக்கு இருக்கு, அதிமுகவோடு தேமுதிக சேர்ந்தா எப்படி இம்பாக்ட் இருக்கும் தமிழ்நாட்டு அரசியல் களத்துலன்னு பரிசோதித்து பார்த்திருக்காங்க. அப்ப திமுக கூட்டணி பெட்டர் அலைன்ஸ், திமுக தான் வின்னிங் ரேஸ்ல இருக்கு, திமுகவோடு பெறுகிற இடம் என்பது நிச்சயமாக அது சட்டமன்ற உறுப்பினரான இடம். நீங்க மத்த இடங்கள்ல பெறுறது விஜயகாந்த் கட்சி போய் அதிமுகவோடு கூட்டு வைத்து பெற்றா அது தொகுதி பங்கீடு, நின்னு ஜெயிச்சாதான். ஆனா இங்க அப்படி இல்லை. நீங்க சீட்டு வாங்கிட்டீங்கனாலே ஆல்மோஸ்ட் வின்னிங்னு அர்த்தம். ஏன்னா இப்ப அந்த அணிதான் வெல்ல போகிற அணி என்பது இன்றைக்கு இருக்கிற அரசியல் சூழலுக்கு இதுதான் யதார்த்தமான உண்மை. இன்னொரு பத்து மாசத்துல பெரிய டிராஸ்டிக் சேஞ்ச் எல்லாம் வந்துடாது, பெரிய மாற்றங்கள் எல்லாம் நிகழ்ந்துராது. அப்போ அந்த இடத்துக்கு வர்றாங்க. இன்னொன்னு, ஏற்கனவே அவர்களுக்கு கொடுப்பதாக சொல்லப்பட்ட மாநிலங்களவையை கொடுக்காமல் துரோகம் செய்தது அதிமுகங்கிற கோபம் பிரேமலதாவுக்கு இருக்கு, விஜயகாந்தினுடைய மச்சான் சுதீஷுக்கும் இருக்கு. அப்ப அதுக்கு தான் என்ன பண்ணாங்கன்னா, நாங்க வந்து வரக்கூடிய மாநிலங்களவை தேர்தலில் உங்களுக்கு ஒரு இடம் தரோம்னு சொன்னாங்க. அதை நம்ம லெப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணி விட்டு போயிட்டாங்க. இப்ப திமுகவை நோக்கி நகர்வதற்கான சமிக்கையை மெல்ல மெல்ல காட்டிக்கொண்டே இருந்தார். முதலமைச்சர் உடல்நலம் சரியில்லாம போனது ஒரு பெரிய வாய்ப்பு. அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு வந்திருக்கிறார். ராமதாஸை பொறுத்த வரைக்கும் ராமதாஸ் எப்போதுமே தேர்தல் வெற்றியை மட்டுமே குறிக்கோளாக கொண்டு இயங்கிய தலைவர். நீங்க திடீர் திடீர்னு அணி தாவுவாரு, ஆனா தேர்தல் வெற்றி தான் கணக்கா இருக்கும். அதிகமான இடங்களை பெறுவதுதான் கணக்காக இருக்கும். பலமான கூட்டணியில் இடம் பெறுவதுதான் கணக்காக இருக்கும். அது சில நேரங்கள்ல வெற்றியும் பெற்றிருக்கு, சில நேரங்கள்ல தோல்வி அடைஞ்சிருக்கு.
இல்ல, ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகுல இருந்தே தோல்வி தானே பாமகவை பொறுத்த வரைக்கும். ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து தொடர்ந்து தோல்வி தானே.
நீங்க நல்லா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். ரெண்டாயிரத்தி ஒன்பதுல பாமகவுக்கு தோல்விதான். ஆனா மதிமுகவை விட கூடுதலான இடங்கள் அன்னைக்கு பாமகவுக்கு கிடைச்சிச்சு. அப்போ களத்துல என்ன யதார்த்தம்னா, மதிமுகவை விட பாமக பெரிய கட்சின்ற அந்தஸ்து அதிமுக உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஒன்பதுல கொடுத்தது. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அவர்கள் பெற்ற இடங்கள் எவ்வளவு, அதுவும் திமுக கூட்டணியில பெற்ற இடங்கள் எவ்வளவு நீங்க யோசிச்சு பாருங்க. அதனாலதான் நான் சொன்ன மூணு கணக்கு இருக்கு அவங்களுக்கு. தேர்தல் வெற்றி தோல்வி என்பது ஒரு கணக்கு, வெல்ல போகிற அணியில் இருக்க வேண்டும் என்பது ஒரு கணக்கு, இன்னொன்று பெரிய கூட்டணியில் இடம்பெற்று கூடுதலான இடங்களை பெறுவதுன்றது ஒரு கணக்கு. அந்த கட்சியை உயிரோட்டமா வச்சுக்கிறதுக்கு அது தேவைப்படும் சார். திமுக கூட்டணியிலே இத்தனை இடங்களை பெற்றிருக்கிறாங்க பாட்டாளி மக்கள் கட்சி. அப்ப தமிழ்நாட்டுல மூணாவது ஃபோர்ஸ் பாட்டாளி மக்கள் கட்சி தான் அப்படிங்கிற அந்த இடம் இருக்குல்ல. தேசிய கட்சிக்கு ஒரு இடம் இருக்கு சார் காங்கிரஸுக்கு, அதை விட்டுருங்க. அது இல்லாம கூடுதலான இடங்களை திமுக அதிமுக கூட்டணியில் பெற்ற கட்சி யாருன்னா பாட்டாளி மக்கள் கட்சி. அதை தொடர்ந்து நிலைநிறுத்திக்கிட்டே வந்தாரு. ஆனா ரெண்டாயிரத்தி பதினாலுல தேசிய ஜனநாயக கூட்டணியில அங்கம் வகிச்சாங்க. அப்பவும் அவங்களுக்கு ஒரு பிரதான இடம் கிடைக்கத்தான் செஞ்சது. அதுல ஒரு சீட்டு வெற்றி பெற்றாங்க. அதன் பிறகு தொடர் சரிவே அந்த கட்சி சந்திச்சிருக்கு. மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி அட்டர் ஃபெயிலியரு, டெபாசிட் கிடைக்கல. அதன் பிறகு நடந்த நாடாளுமன்ற தேர்தல் அவுட்டு. அதன் பிறகு நடந்த சட்டமன்ற தேர்தல் சொற்பமான வெற்றி தான், பெரிய அளவுல வெற்றியை ஈட்ட முடியல. அப்ப இந்த முறை திமுக கூட்டணிக்கு போனா வெற்றியை பெரிய அளவில் ஈட்ட முடியும். அதே போன்று கூடுதலான இடங்களை பெற்று நாங்க இன்னும் அந்த ஸ்டேட்டஸ்ல தான் இருக்கோம் தமிழ்நாட்டு அரசியல் களத்துல, எங்களை அரசியல் கட்சிகள் அப்படித்தான் மதிக்கிறாங்க அப்படிங்கிற அந்த நிலையை உருவாக்கணும்னு ராமதாஸ் நினைக்கிறாரு. இல்ல இல்ல எனக்கு இருக்கிற வழக்க காரணம் காட்டுறாங்க, நான் வழக்குல மாட்டிக்க கூடாதுன்னு ஏற்கனவே ராமதாஸ் சொன்னார்ல, சௌமியாவும் அன்புமணியும் காலில் விழுந்து கெஞ்சினாங்க, அதனாலதான் நான் ஒத்துக்கிட்டேன், வேற வழி இல்லாம. அந்த மாதிரி ஒரு நிலையை உருவாக்குவதற்கு அன்புமணி முயற்சிக்கிறார். ஆனா ராமதாஸ் என்ன நினைக்கிறாருன்னா, பழைய மாதிரி கட்சியை மீட்டு உருவாக்கம் பண்ணணும்னா திமுக கூட்டணி தான் சரி, அதுதான் வின்னிங் ரேஸ், எனவே அந்த கூட்டணிக்கு போவோம்னு நினைக்கிறாரு. திமுக ஜெயிக்கிற அணி சார். இன்னொன்னு, கூட்டணியை கன்சர்னா பாத்துக்கிறார் முதலமைச்சர், அதையும் பாக்குறாங்கல்ல. உதாரணமா சொல்லணும்னா, திண்டுக்கல்ல தமிழ்நாட்டுல அதிக வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றாங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல. இப்ப அண்ணாமலை போட்டியிடுறாரு, போட்டி கடுமையா இருக்கும். கம்யூனிஸ்டுகளால அண்ணாமலையோடு மோத முடியுமா? பணபலம் இருக்கு, அதே போன்று ஒன்றிய அரசினுடைய பலம் இருக்கு. அதை எதிர்த்து நின்னா திமுக நின்னா சரியா இருக்கும்னு முதலமைச்சர் நினைக்கிறாரு. அப்ப என்ன செய்யலாம்? ஏற்கனவே பல தொகுதிகளை கொடுத்தாங்க, அந்த மாதிரி மாத்தி கொடுத்துட்டு முடிச்சிருக்கலாம் தானே? இல்லையே. திண்டுக்கல்ல அதிக வாக்குகள் பெற்று வெற்றி பெற்ற இடத்தை பொது உடைமை இயக்கத்துக்கு கொடுத்து விட்டு இவங்க போய் கோயம்புத்தூர்ல ஒரு டெஸ்ட் எடுக்கிறாங்க, நாங்க மோதி பாத்துக்கிறோம்னு சொல்லி. அதுல வெற்றியும் பெற்றார் முதலமைச்சர். அப்ப கூட்டணியில கன்சர்னா இருக்கார். ஒரு சின்ன தவறு கூட கூட்டணி விஷயத்துல நடந்துடக்கூடாது. ஆதவ் அர்ஜுன் பேசுவதையெல்லாம் அண்ணன் திருமா வேடிக்கை பார்த்தார் என்பது என்னுடைய கணிப்பு. ஆனா அண்ணன் திருமாவை பாரபட்சமாகவே நடத்தலையே முதலமைச்சர், மிகுந்த கண்ணியத்தோடு நடத்தினாரு. பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள்னு தினந்தோறும் ஊடகங்களில் செய்தி வந்து கொண்டே இருக்கிறது. பன்னெண்டு இடங்கள் கேட்போம், எங்களுக்கு திமுக துரோகம் பண்ணிடுச்சு, நாடாளுமன்ற உறுப்பினர் மாநிலங்களவை தரேன்னு சொல்லி அப்படின்னு ஒப்பந்தத்தில் பேசாத செய்தியெல்லாம் வைகோவினுடைய மகன் பேசினார். இதுவரைக்கும் முகம் சுளிக்கலையே, இன்னைக்கு காலையில கூட பார்த்துட்டாரு முதலமைச்சர். அப்போ கூட்டணி விஷயத்துல ஒரு தாயுள்ளத்தோடு நடந்துக்கிறாரு, தயால குணத்தோடு நடந்து கொள்கிறார். எனவே இந்த கூட்டணியில் அங்கம் வகிப்பது கட்சியினுடைய நலனுக்கு நல்லதுன்னு மற்ற கட்சிகள் நினைக்கிறாங்க. அதனாலதான் ஓரணியில் தமிழ்நாடு மிகப்பெரிய வெற்றி பெற்றிருக்கிறது. எல்லோரும் தமிழ்நாட்டில் ஓரணிக்கு வருவதற்கு தயாராகி இருக்கிறார்கள் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
இல்ல, இப்போ இவ்வளவு பேர் வர்றாங்க அப்படின்னு சொன்னப்ப ஏற்கனவே வைகோ வெளியே போயிடுவாருன்னு ஒரு பேச்சு இருந்தது. இன்னைக்கு அது இல்லை, அவர் உறுதியாக இருக்கிறேன்னு சொல்லிட்டார். அவர் வார்த்தையை நம்ம நம்புறோம். அப்போ ஏற்கனவே அங்க நிறைய பேர் இருக்கிறாங்க, அவங்களும் கூடுதலான சீட்டு கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இன்னும் புதிதாக பலர் வர்றாங்க அப்படின்னும் போது அது இன்னும் உள்ள இருக்கிறவங்களுக்கும் கூட்டணியில் இருக்கிறவங்களுக்கும் ஒரு நெருக்கடியை கொடுக்கும் இல்லையா? அப்போ ஓபிஎஸ் உடைய முடிவு கூட நம்ம ஓரம் கொண்டு வைக்கலாம். ஆனா தேமுதிக வருதுன்னா அவங்க குறைவாலாம் வாங்கிட்டு வரமாட்டாங்க. அங்க எதிர்கட்சியா இருந்தவங்க அப்படி இப்படிலாம் அவங்களுக்கு ஒரு எண்ணம் இருக்குது. டிடிவியோட அவங்க கூட்டணி வைக்கும்போது அறுபது சீட்லாம் வாங்கியிருக்கிறாங்க. அப்போ குறைவான எண்ணிக்கையில வாங்கிட்டு வர முடியாது. அவங்களுக்கு அதிகம் கொடுத்தாங்கன்னா மற்றவங்களும் அதிகமா எதிர்பார்ப்பாங்க. இது ஒரு பெரிய சிக்கல் இல்லையா?
இல்ல, நீங்க உங்களுடைய இந்த கேள்வியினுடைய துவக்கத்துல மதிமுக போகும்னு சொன்னாங்க, இன்னைக்கு காலையில போகாதுன்னு உறுதிப்படுத்திட்டாரு. இதுதான் சார் சந்தேகத்தை இன்னும் கூட்டுது. அவர் எப்ப அடித்தடித்து சத்தியம் பண்றாரோ அப்பதான் மாற்றான ஒரு முடிவு எடுப்பார். ரெண்டாயிரத்தி ஆறுல கோபாலபுரத்துல போய் கலைஞரை பார்த்துட்டு வந்தாரு. பார்த்துட்டு வந்துட்டு வெளியில வந்து சொன்னாரு, எங்களுடைய எலும்புகளை கொடிக்கம்பமாக்கி நரம்புகளை கொடிக்கயிறாக்கி கோட்டை கொத்தளத்தில் அண்ணன் கலைஞர் அவர்கள் கொடியேற்றுவதற்கு மறுமலர்ச்சி திமுக எல்லா வகையிலும் அயராது உழைக்கும்னு சொல்லிட்டு நேரா திருச்சி மாநாட்டுக்கு வர்றேன்னு சொல்லிட்டு பிளைட் டிக்கெட் எல்லாம் புக் பண்ணிட்டு நட்டாத்துல விட்டுட்டு போயஸ் கார்டனுக்கு கிளம்பி போயிட்டார். ரெண்டாயிரத்தி பதினாறுல அருள்நிதி வீட்டு திருமணம்.
அருள்நிதி திருமணத்துக்கு வர்றேன்னு சொல்லி அண்ணன் மு க தமிழரசு அண்ணா நகர் இல்லத்துல பத்திரிகை கொடுத்துட்டு அண்ணன் திருமணத்துக்கும் வந்துருங்க கூட்டணிக்கும் வந்துருங்கன்னு ரெண்டுக்கும் வர்றேன்னு சொன்னார். வெளியில வந்து பத்திரிகையாளர்களை சந்திச்சு இது ஒரு குடும்ப பந்தபாச உணர்வு, அண்ணன் கலைஞர் அவர்களுக்கு நான் எப்படியெல்லாம் இருந்தேன் தெரியுமா, எப்படியெல்லாம் அவரை பாதுகாத்தேன் தெரியுமான்லாம் வசனம் பேசிட்டு கல்யாணத்துக்கு போயிட்டு வந்த பிறகு மக்கள் நல கூட்டு இயக்கத்தை மக்கள் நல கூட்டணியாக மாத்துறதுக்கு எல்லா வேலையும் பார்த்து இங்க ஒரு மூணாவது அணின்னு ஒண்ணு ஃபார்ம் பண்ணி விஜயகாந்தை கொண்டு வந்து ரோட்ல விட்டுட்டாரு. இப்போ இவர் எதெல்லாம் சொல்றாரோ அதெல்லாம் கடைசி நேரத்துல செய்ய மாட்டார். அவரோட ட்ராக் ரெக்கார்டு அப்படிப்பட்ட ரெக்கார்டு. நான் என்ன கேட்கிறேன்னா, எத்தனை கட்சிகள் இருக்குல்ல, எந்த கட்சியாவது அடிச்சு அடிச்சு சத்தியம் பண்ணுதா மீடியால வந்து? அண்ணன் திருமா இடையில ஆதவ் அர்ஜுன் விவகாரத்துல ஒரு முரண்பாடு வந்தது. அவர் வந்து நான் கூட்டணியில தான் இருக்கேன், நான் கூட்டணியில தான் இருக்கேன், கூட்டணியில தான் இருக்கேன்னு போற இடத்துல எல்லாம் சொல்லிட்டு இருந்தாரா? பொது உடைமை இயக்கம் அண்மையில ஒரு சின்ன முரண்பாடு காட்டியது. தோழர் பே சண்முகம் பேசினாரு, தோழர் கே பாலகிருஷ்ணன் பேசினாரு. ஆனா நாங்க இந்த கூட்டணியில தான் இருக்கோம், அந்த கூட்டணியில தான் இருக்கோம்னு எங்கேயாவது போய் சத்தியம் பண்ணிட்டே இருக்காங்களா? அண்ணன் வேல்முருகன் எப்போதெல்லாம் காவல்துறை அடக்குமுறைகள் கட்டவிழ்த்து விடப்படுதோ, அரச பயங்கரவாதம் என்று எப்போதெல்லாம் அவர் நினைக்கிறாரோ அப்போதெல்லாம் இந்த அரசை விமர்சிக்கிறார் கடுமையா. எங்கேயாவது போய் நாங்க இந்த கூட்டணியில தான் இருக்கோம், கூட்டணியில தான் இருக்கோம்னு சத்தியம் பண்ணிட்டே இருக்காரா? அப்ப நீங்க மட்டும் சத்தியம் பண்ணிட்டே இருக்கீங்களே, என்ன காரணம்? அப்ப உங்களுடைய நம்பகத்தன்மை என்பது இங்கே கேள்விக்குறி ஆயிடுச்சுங்கிறது உங்களுக்கு புரியுதா? நாடாளுமன்றத்தினுடைய நிறைந்த அவையில ராம்தாஸ் அத்வாலே சொல்றார், சார் நீங்க எங்க கூட்டணிக்கு வந்துருங்க, உங்களை நாங்க எம்பி ஆக்குறோம்னு அப்படியே கலகல கல கலகலன்னு உட்கார்ந்து சிரிக்கிறாரு நாடாளுமன்றத்துல. ராஜீவ்காந்தி எங்கே ஓடுகிறீர்கள், என்னுடைய கேள்விக்கு பதில் சொல்லிவிட்டு போங்கள் என்று பேசியவன் அல்லவா இந்த வைகோ? பேசியிருக்கீங்கல்ல. ராம்தாஸ் அத்வாலே யாரை பார்த்து பதவிக்கு பேரம் பேசுகிறாய் நாடாளுமன்றத்தில், இந்த சிங்கத்தை விலை விலை கொடுத்து வாங்க முடியாது பேசியிருக்கலாம்ல, கர்ஜிச்சிருக்கலாம்ல. சிரிச்சுக்கிட்டே வந்துட்டீங்க. ஒன்றிய அமைச்சர் பொறுப்பு வைகோவினுடைய மகன் துரைக்கு தரப்போறாங்கன்னு சொன்னாங்க. பத்திரிகையில செய்தி வந்துச்சு, உண்மையா பொய்யான்னு தெரியாது, பத்திரிகையில செய்தி வந்துச்சு. நிர்வாக குழு கூட்டத்துல சொல்றார், சார் எனக்கு பேசாதவங்க எல்லாம் போன் போட்டு பேசுறாங்க, எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு, வாழ்த்து தெரிவிக்கிறாங்க. என்ன மனநிலை இது? வெளியில வந்து சத்தியம் பண்றீங்க, நிர்வாக குழு கூட்டத்துல பூட்டி அறையில எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குங்கிறீங்க. பாஜக கொடுக்கிற ஒன்றிய அமைச்சர் பொறுப்புக்கு உனக்கு வாழ்த்து சொல்றேன், கேவலமா இல்ல இது உனக்கு? என்ன சொல்லி இருக்கணும்? நாங்க கொள்கைக்காக திராவிட இயக்கத்தை பாதுகாப்பதற்காக, திராவிட இயக்கத்துக்கு அரணமைப்பதற்காக திமுகவிற்கு பக்கத்துல நிக்கிறோம். எங்களை விலை கொடுத்து வாங்க முடியாது, மந்திரி பதவிகளால் எங்களை விலை பேசிவிட முடியாது, நாங்கள் கொள்கைக்காக இயங்குகிறவர்கள் என்று எல்லாரிடத்திலும் முகத்தில் அறைந்தால் போல் நான் சொன்னேன். தொண்டர்களாகிய நீங்களும் எல்லோரிடத்திலும் அதையே சொல்லுங்கள்னு சொல்லியிருக்கணும்ல. அப்ப நீங்க எதை இன்சிஸ்ட் பண்றீங்க கூட்டத்துல? இவ்வளவையும் செஞ்சுட்டு இவ்வளவும் நடந்து முடிஞ்சதற்கு பிறகு இன்னைக்கு காலையில திரும்ப வந்து மீடியால உங்களுக்கு மனசாட்சி இல்லையா, நாங்கள் என்ன தவறு செய்தோம், எதற்காக எங்களை இப்படி காயப்படுத்தினா உங்களுடைய கடந்த கால வரலாறு அப்படி, அதனால மீடியாக்கள் அப்படி பேசுறாங்க, அரசியல் கூர்நோக்கர்கள் அப்படி கருத்து தெரிவிக்கிறாங்க. இதுதான் யதார்த்தமான உண்மை. எனவே மதிமுக விவகாரத்தை ஓரமா நீங்க வச்சிருங்க. இப்ப அடுத்து நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்க, என்னன்னா எப்படி அதிகமான இடங்கள் தேமுதிக எதிர்கட்சியாக இருந்திருக்கலாம், இன்னைக்கு என்ன நிலைமை? தமாக கூட ஒரு காலத்துல தமிழ்நாட்டுல மிகப்பெரிய இம்பாக்ட மூப்பனார் காலத்துல உருவாக்குச்சு. அதுக்காக இன்னைக்கு ஜி கே வாசனுக்கு மூப்பனாருக்கு இடம் கொடுத்த மாதிரி கொடுத்துட முடியுமா? தேமுதிகவுக்கு அதிகபட்சம் ஆறிலிருந்து எட்டு தொகுதிகள் கொடுப்பார்கள். இன்னைக்கு நிலைமைக்கு அதுதான் யதார்த்தம். ஏற்கனவே பெற்ற ஆறு இடங்கள் பொது உடைமை இயக்கத்துக்கு அண்ணன் திருமாவளவனுடைய விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு. ஏன்னா அவங்க எல்லாம் கடந்த காலத்துல ஆறு இடங்கள் வாங்கி நாலு இடங்கள் வெற்றி பெற்றவங்க. அப்ப முஸ்லீம் லீக்கு இன்ன பிற சிறுபான்மை கட்சிகளுக்கு என்ன கொடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கணக்கு பண்ணி ஒரு நூத்தி ஐம்பதிலிருந்து நூத்தி அறுபது இடங்கள் போட்டியிட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சி வந்தாலும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு அதற்கு ஒரு அதற்கு ஏற்பதான் இடத்தை கொடுக்க முடியும், பெரிய அளவுல கொடுக்க முடியாது. ஏன்னா இது ஒரு ஜாம் பேக்கான கூட்டணியாக இருக்கு. அதெல்லாம் முதலமைச்சர் சிறப்பா செய்வாருன்னு நான் நம்புறேன். சார், ரெண்டாயிரத்தி நாலு தேர்தல் நல்லா நீங்க நினைவுல வச்சுக்கோங்க, மகத்தான வெற்றியை பெற்றது ரெண்டாயிரத்தி நாலு ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு அமைவதற்கான துவக்கத்தை தமிழ்நாட்டிலிருந்து முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் துவக்கி வைத்தார். சீட் ஷேரிங் எப்படி இருந்துச்சு பாத்தீங்கல்ல? எந்த அளவுக்கு சீட்டை பகிர்ந்து கொடுத்து மிகப்பெரிய அணியை கட்டினாரோ அது போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மிகப்பெரிய அணியை கட்டி சீட்டை பகிர்ந்து கொடுத்து தொண்ணூறு விழுக்காடு வெற்றி. ஏன்னா ஜனநாயகத்துல நூறு விழுக்காடு வெற்றின்னு சொல்லக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். முதலமைச்சர் அந்த விஷயத்துல கன்சர்னா இருக்காரு. அதனாலதான் அவர் சொன்னாரு, வெல்வோம் இருநூறு படைப்போம் வரலாறுன்னு சொன்னார். ஏன் இருநூத்தி முப்பத்தி நாலு வெல்வோம்னு சொல்லல? முப்பத்தி நாலு எதிர்கட்சி இருக்கட்டும் யா, ஆப்போசிஷன் பார்ட்டின்னு ஒண்ணு இருக்கணும் யா சட்டப்பேரவையில. கலைஞர் தான் சார் சொன்னாரு, இந்த கூத்தடிச்சார்ல வைகோ, மக்கள் நல கூட்டணி ஃபார்ம் பண்ணி கலைஞர் முதலமைச்சர் ஆக வேண்டியதை தடுத்து நிறுத்திருச்சு. அதையே பெருமையா பேசினார் வைகோ. தான் செத்து போயிட்டோம் அப்படிங்கிறத பத்தி கவலைப்படல. ஊர் பக்கம் கிராமப்புறத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, மக செத்தாலும் பரவாயில்ல மருமக தாலியா இருக்கணும்னு நினைக்கிறான்னு. அவர் பேசினாரு கூட்டத்துல, நாம் தோல்வி அடைந்ததை பற்றி கவலை இல்லை, கலைஞர் அரியணை ஏற விடாமல் தடுத்து நிறுத்திய பெருமை நமக்கு உண்டு. திமுகவை அரியணை ஏற விடாமல் தடுத்து நிறுத்திய மாபெரும் மக்கள் இயக்கம் மதிமுக என்று நாம் மகுடம் சூடி இருக்கிறோம்னு சொன்னார். சொன்னது உண்மை இல்லைன்னு மறுக்க சொல்லுங்க அவரை. நான் இப்ப விஷயத்துக்கு வந்துடுறேன். அப்ப கலைஞர்கிட்ட தோல்வி அறிவிக்கப்பட்டு அன்றைக்கு மாலை அறிவாலயத்துக்கு வர்றாரு கலைஞர். கலைஞர்கிட்ட பத்திரிகையாளர்கள் கேட்கிறாங்க, இந்த தோல்வியை நீங்க எப்படி பாக்குறீங்கன்னு. அவருக்கு தெரியும் தன்னுடைய வாழ்நாளின் கடைசி தேர்தல், இதற்கு பிறகு முதலமைச்சர் நாற்காலியை நோக்கி நாம் நகர முடியாது, தேர்தலை சந்திக்க முடியாதுன்னு கலைஞருக்கு நன்றாக தெரியும். கலைஞர் சொன்னாரு, பொது உடைமை இயக்கங்கள் இல்லாத சட்டப்பேரவை அமைவதை என்னால் பார்க்க முடியவில்லை, மிகுந்த வருத்தம் அளிக்கிறதுன்னு சொன்னார். அதுதான் ஜனநாயகம். எனவே இருநூறு இடங்களில் மகத்தான வெற்றி பெறுகிற அணியை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதலமைச்சர் கட்டி எழுப்புவார், மகத்தான வெற்றியை பெறுவார் என்று நான் உறுதியாக நம்புறேன். எல்லாருக்கும் சீட் ஷேரிங்க ரொம்ப தெளிவா கொடுப்பார் முதலமைச்சர். அதுல ஒண்ணும் மாறுபட்ட கருத்துக்கு இடமே இல்லை.
நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கிறீங்க, மக்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி. நேயர்களே, மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.